உலகெங்கிலும் வாழும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் ஆவணி மாதத்தின் சிறப்பு பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பலன்களானது 17/8/2024 முதல் 16/9/2024 வரை நடைபெறவிருக்கு. ஸோ இந்த ஆண்டுகோள்கள் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஜென்மஸ்தானத்தில் ராகு பகவானும், ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவானும், ஏழாம் இடத்தில் கேதுவும், 12ஆம் இடத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்காரு. இந்த மாதக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மாத துவக்கத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலும், ஐந்தாம் இடத்தில் புதனும், ஆறாம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இருக்காங்க. இந்த மாத இறுதி, அதாவது இடைப்பட்ட காலகட்டங்களில் 26/8/2024 முதல் கன்னி ராசிக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும், 26/8/2024 மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவானுடைய பயிற்சியும், 31/8/2024 சிம்ம ராசிக்கு புதன் பகவானுடைய பயிற்சியும் நடைபெறவிருக்கு. இந்த கிரகங்களுடைய பயிற்சி ஆவணி மாதத்தில் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு மீனராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மீனராசி அன்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், வாழ்க்கையை வளமாக்க வளைந்து கொடுத்து வாழக்கூடிய நபர்கள் என்றே சொல்லலாங்க. ஸோ குரு பகவானை அதிபதியாக வச்சுட்டு இருக்கனால எல்லா விஷயத்தையும் பொறுமையாகவும் நிதானத்தோடும் செயல்படக்கூடிய நபர்கள். ஸோ இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக வாழ்க்கையில் நிறைய சிரமங்கள் அப்படிங்கிறது சந்திச்சிருக்கு. ஏன்னா ராகு பகவானானது ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஸோ நிறைய மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறதோ, அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட சில சில சங்கடங்கள் அப்படிங்கிறது, அதாவது திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, எடுத்த காரியங்களை தேவையில்லாத நஷ்டங்களை உருவாக்கிட்டே இருக்குது. எது பண்ணாலும் அது நஷ்டமாகுது, விரயமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் சில தேவையில்லாத சில பதட்ட நிலைகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்கும். அதே பார்த்திங்கன்னா இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய ராசிநாதன், அதாவது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் சகாயஸ்தானத்தில் அதாவது தைரியக்காரங்களோட இணைஞ்சிருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் தன்னம்பிக்கையோடையும் தன்னுடைய வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா செவ்வாய் மற்றும் குரு ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை எல்லா விஷயத்தையுமே ஒரு துணிச்சலோடையும் செயல்படுத்தலாம். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு தான் நம்ம ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு தருணத்தை கொண்டு வந்து நிறுத்துங்க. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம ராகுவால் ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ராகு பகவான் என்னதான் ஜென்மஸ்தானத்திலிருந்து சில குழப்பங்களை கொடுத்தாலும் அந்த ராகு பகவான் கொடுக்கக்கூடிய காலகட்டங்களில் கட்டாயமாக எல்லா விஷயங்களும் உங்களை அவர் மாதிரி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தாங்க.
இந்த விஷயங்கள். அதே போல் இந்த 7ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால இந்த மனைவி மக்கள் மன வாழ்க்கையில் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டே இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்குது, சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் மாறாதான்னு சொல்லும்போது கரெக்டாக இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதாவது கேதுவோட 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து இணைகிறாருங்க. இந்த இணைவு சுக்கிரன் அந்த இடத்துக்கு நீச்ச கிரகம் என்றே சொல்லலாம். இந்த நீச்ச கிரகமாக இருந்தாலுமே அந்த இடத்துல வரும்போது நீச்ச பங்க ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னே சொல்லலாங்க. அந்த காலகட்டம் அதே நேரத்தில் அந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது கட்டாயமாக விலகுங்க. நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காத நபர்களுக்கு கட்டாயமாக திருமணம் நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்குங்க. திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, எனக்கு வசதி வாய்ப்பு, வீடு, காரு எல்லா விஷயமும் நான் வந்து கஷ்டப்பட்டு சேர்த்துட்டேன், ஆனால் அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தம் மட்டும் உருவாகவே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் திருமணம் சார்ந்த ஒரு நல்ல யோகமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவி எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டே இருக்க, வேண்டாத வெறுப்பாக பேசிகிட்டு இருக்காருங்க, திடீர் திடீர்னு சண்டை போட்டே இருக்காரு, என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாருங்க, எதுக்காக இப்படி பண்ணுறாருன்னே தெரிய மாட்டேங்குதே, இவரோட சேர்ந்து வாழவே முடியல அப்படின்னு சொல்லி கணவரை பார்த்து மனைவி சொல்கிறதும், மனைவி எதுக்கெடுத்தாலும் கோப்புறாங்கன்னு சொல்லி கணவர் மனைவியை பார்த்து சொல்கிறது, விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர்னு உங்களுக்கே தெரிஞ்சக்கூடிய நிலை. இந்த நிலைகள் மாறி உங்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த 7ஆம் இடத்தில் வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சி காலகட்டங்களில். அடுத்ததாக அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கும் பொழுதுங்க நிறைய விஷயங்கள், அதாவது பகைகள் அப்படிங்கிறது, பகைகள் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம், அதாவது விபரீத ராஜயோகத்தை உருவாக்கக்கூடியது. கெட்ட கிரகங்களுடைய பார்வை அவ்வளோ நல்லதல்ல, ஆனால் இருந்தாலுமே இந்த பார்வையானது ஒரு விபரீத ராஜயோகத்தை உருவாக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். ஏன்னா இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் இந்த சனி பகவானை பார்க்கும் பொழுது விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது முழுமையாக தீருங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாங்க. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ அப்போ வந்து டெம்பரரியாக போய் ஜாயின் பண்ணிட்டுங்க, வேறு வழி இல்லை இப்போதைக்கு ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது. ஏன்னா உங்கள் தகுதி உங்கள் திறமை எல்லாத்தையும் குறைச்சிட்டு வேறு வழி இல்லாமல் அங்கே சேர்ந்துருப்பீங்க. ஆனால் திடீர்னு ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த விபரீத ராஜயோக காலகட்டங்களில் டாப் கம்பெனிஸில் நல்ல ஒரு சேலரி பேக்கேஜில் ஒரு ஜாப் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல், நல்ல ஒரு கம்பெனியில் நல்ல பொசிஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் பிள்ளைகளுடைய அதாவது எதிர்காலம் சார்ந்த சில விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய சில முயற்சிகளும் சில நலன்கள் அப்படிங்கிறது வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்காக சில விஷயங்கள் லைக் அவங்களுக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒன்று பண்ணணும், இல்லை அவங்களுடைய எதிர்காலத்துக்கு இந்த மாதிரி ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும், அவங்களுடைய விஷயத்துக்கு இந்த மாதிரி ஒரு பணத்தை வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் யோசிச்சிருந்துருப்பீங்க.
அந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். அவங்களுடைய எதிர்காலத்து தேவைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறதும், திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான சூழல் கட்டாயமாக உருவாகுங்க. அடுத்ததான் இந்த 4ஆம் இடத்துல அந்த சுகஸ்தானத்தில் போகும்போது மண்மனை பொன்பொருள் சேர்க்கைக்கான ஒரு யோகம். இந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்திற்கு பயிற்சி அடையும் பொழுதுங்க இது ஒரு நல்ல யோக காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மண்மனை, பொன்பொருள், ஆடை ஆபரணங்கள், பழைய நகையை விற்பனை செஞ்சுட்டு புதிய நகைகளை வாங்குவதற்கான யோகமும், வண்டி வாகனங்கள் ஓகேங்க, ஆல்ரெடி ஒரு வண்டி இருக்குங்க, அதை விற்றுட்டு வந்து புதுசாக ஒரு வண்டி வாங்கணும், இல்லை ஒரு கார் செகண்ட் ஹேண்ட் கார் இருக்குது அதை சேல் பண்ணிட்டு புதுசாக ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. அது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மிதுன, அதாவது இந்த 2 மற்றும் 9ஆம் இடத்திற்கான அதிபதி 4ஆம் இடத்துக்கு போகும்போது சுகஸ்தானங்க, அதாவது உறவுகள் வலுப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாங்களோ, அண்ணன் தம்பிங்கெல்லாம் யார் உங்களை வந்துட்டு ஓகே உங்களுடைய பேச்சுவார்த்தையை வேண்டாம், அப்பா அம்மா வந்து ஓகே உங்களோட சரியாக பேசணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் உங்களை வந்து ஒதுக்கிட்டு போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை, வீட்டில் ஒரு சுப நிகழ்வுகள் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. வேலையில் இருக்கிறவங்களோ இல்லை தொழில் பண்ணுறவங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புங்க. ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அடுத்து இந்த 6ஆம் இடத்துல சிம்மத்தில் வந்து புதன் பகவான் சேரும்போது இந்த 4 மற்றும் 7க்கு உண்டான அதிபதிகள் இந்த இடத்துல, அதாவது மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாளாக வந்து பணம் வர வேண்டிய இடத்துல இருந்து வந்து வர வேண்டியது பெண்டிங்லேயே இருக்குங்க, ஒரு நிலுவைத் தொகையாகவே இருக்குது, அது வந்தது அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த புதன் பகவானுடைய மறைவு ஸ்தானத்தில் அது ஒரு தன வரவாக மாறக்கூடியது. அதுவும் ஒரு நல்ல யோகம். அதே நேரத்தில் இந்த சூரியன் மற்றும் புதன் இணைவதால் சூரிய ஆதித்ய யோகம், அதாவது புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னே சொல்லலாங்க. அதுவும் ஒரு யோகம். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்குங்க. இதுவும் ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறதே சொல்லலாங்க. ஸோ நிறைய விஷயங்கள், கடனை அடைப்பதற்கான ஒரு சூழல் அப்படிங்கிறதும், குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை ஒரு குழந்தை இருக்குங்க, ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் விலகி 6ஆம் இடத்திற்கு போகும்போது குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட ஒரு யோகமும், ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கெடுதல்கள் அப்படிங்கிறது விலகுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்க போதுங்க. குழந்தைகளுடைய கல்வியிலோ நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதும், ஒரு உயர்கல்வி முடிச்சிட்டாங்க அடுத்தது வந்து வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளோ, அல்லது ஒரு டிகிரி முடிச்சிட்டாங்க அடுத்தது செகண்ட் டிகிரி படிக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்குங்க. ஸோ கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்ற ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த வரக்கூடிய ஆவணி மாதத்தில் நடக்கக்கூடிய சிறப்பு பலன்கள் அப்படிங்கிறது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான்.
இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கும் நடக்குமா? அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதில் உள்ள திசாபுத்திகள் எப்படி இருக்குது, அந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதனோட ஒப்பிட்டு பார்த்து அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்துங்க. அந்த வேலைக்கு போகிறதோ இல்லை ஒரு தொழில் தொடங்குவதற்கோ, குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட யோகம் இருக்கா, திருமணத்திற்கான பந்தங்கள் இருக்கா, இல்லை வந்து ஒரு கல்வியில் முன்னேற்றமோ இல்லை இந்த கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன்.